ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வயலில் இருந்து என்ன வேலை அப்படி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வயலில் நெல் நட்டு கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆச்சுது. நம்ம ஏரியாவில் மழை அதிகமாக பெஞ்ச காரணத்தினால நெல் நாற்று பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாற்று சேதமாயிட்டுது. சேதமான நாற்றை பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு நம்மகிட்ட வந்து கையிருப்பு வச்சுருந்தோம். ஆனால் அதுவும் காணலை. பத்து நாள் ஆச்சுது. உரம் போடக்கூடிய இந்த நேரத்தில் மறுபடியும் சேதமான நாற்று வேற இன்னொரு வேறு இன்னொரு நாற்றங்காலேருந்து கிணத்துலேருந்து பிறக்கி கொண்டு வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆள் விட்டு நட்டுக்கிட்டு இருக்காங்க. மழை வெள்ளம் ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருந்த காரணத்தினால நம்ம வயலுக்கு பக்கத்தில் உள்ள பங்காளிகள் கொஞ்சம் லேட்டாகி நடுவோம் சொல்லி பத்து நாள் லேட்டாக தான் நட்டாங்க. அதனால் நம்ம வயலுக்கு பக்கத்தில் நாற்று பறக்கிட்டு இருக்கும்போது நமக்கும் பத்து இருபது முடி வேணும்னு அப்படி சொல்லி கேட்டிருந்தேன். பக்கத்து வயலில் நாற்று பறக்கும்போது நமக்கும் சேர்த்து ஒரு ஐம்பது மணி நாற்றை பறக்கி கொண்டு வந்தாச்சு. நம்ம பங்கில் கொண்டு வந்து போட்டு கிட்டத்தட்ட மூணு நாளாக ஆச்சுது. நடுறதுக்கு ஆள் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த நாற்றை கொண்டு வந்து போட்ட நாற்றை சதறிட்டு இருக்காரு நம்ம அண்ணன். ரெண்டு பங்கு இப்போ நட்டு முடிச்சிருக்காங்க. மூணாவது பங்கு நட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு பங்குக்கு கிட்டத்தட்ட இருபது முடி முப்பது முடி அந்த அளவுக்கு தேவைப்பட்டது. ஆனால் நமக்கு நாற்று கிடச்சது கொஞ்சம் தான் கிடச்சிது. அப்படிங்கிறதுனால ஒரு ஐம்பத்தஞ்சு மணி நாற்று கிடச்சிது. அதை வச்சு இப்போ வந்து நிறத்தி நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து நெல் நட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய பங்கில் அவர் நட்டுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பாருங்கள் மக்களே, கொஞ்சம் கொஞ்சம் தேவையான நாற்றை பங்குக்களை எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து பத்தாக்குறை தேவை உள்ள இடத்துல மட்டும்தான் நாற்று நடுறதுக்காக எடுத்து போட்டிருக்கோம். ரெண்டு ஆள் விட்டு நட்டுருக்காங்க, நட்டுக்கிட்டே இருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கு வேலை ஆரம்பிச்சாச்சு. வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒன்று ரெண்டு கொக்கு நாரை எல்லாம் உழப்புன இடத்துல அதிகமாக பாடுவாசி ஆகிப்போச்சு. அதனால் நாற்று காணலை. பொட்டல் பொட்டலாக நிறையா இடத்துல கிடந்திருக்கு. இந்த பொட்டல் பொட்டலாக கிடந்த இடத்துல பத்து ஐம்பது மணி நாற்று இன்னொரு பக்கம் வந்து வாங்கி கொண்டு வந்து நட்டுக்கிட்டு இருக்கு. வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இந்த பங்குலையும் கொஞ்சம் நாற்று நடுறதுக்கு நாற்று செதறி போட்டிருக்குது. இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பங்குக்கு நாற்று அள்ளி கொண்டு போட்டு நடணும். நாற்று இன்னொரு பக்கம் வந்து வாங்கி வந்து போட்டு மூணு நாள் ஆகுது. ஆனால் ஆள் கிடைக்கல, நாற்று நடுறதுக்கு ஆள் கிடைக்கல. அந்த காரணத்தினால இன்றைக்கி தான் நாற்று நடுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க.
மொத்தம் நான் கொண்டு போட்ட ஐம்பது முடி நாற்றுல மிச்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து மணி நாற்று தான் இருக்கும். நான் வாய்க்காலில் இருக்குது பாருங்கள், இந்த நாற்று தான். இந்த பத்து மணி நாற்று தான் இன்னும் நடுறதுக்கு எடுத்துகிட்டு போகாமல் இருக்குது. கொண்டு வந்து வச்சு மூணு நாள் ஆகுது. ஆள் கிடைக்கலங்க காரணத்தால் இன்றைக்கி தான் நடுறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ இதை எடுத்துக்கொண்டு வயலில் கொண்டு சதறி நடுறதுக்கு சொல்லலாம். ஓடு நாற்று போடுறதுக்கு தண்ணி தட்டுப்பாடாக இருக்க காரணத்தினால நம்ம பம்பு செட்லேருந்து மோட்டரை போட்டு விட்டு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. பாருங்கள் மக்களே, இதுதான் நம்மளுடைய வயல். இதுதான் நான் நட்டிருக்கக்கூடிய பங்கு. இந்த பகுதியிலாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கொக்கு நெல் கொக்கு நாரை எல்லாம் உழப்பிட்டுது. அந்த காரணத்தினால ரொம்ப ரொம்ப தட்டுப்பாடாக போச்சு இந்த வருஷம். இன்னொரு காரணம் வெள்ளம். மழை வந்து நம்மளுடைய வயலுடைய பங்கை கரையை உடச்சி இன்னொரு வயலில் தத்தி போய் அதுலேயும் கொஞ்சம் சேதாரம் ஆகிப்போச்சு. அதனால் நாற்று கொஞ்சம் அதிகமாகவே தேவையாகி போச்சு. சரி, இந்த வருஷம் அதிகமாக தேவை இருந்தாலுமே கூட ஒரு வாரம் கழித்து தான் நமக்கு நாற்று நடணும் அப்படிங்கிற காரணம் இருக்கிறதுனால நாற்று நமக்கு கிடச்சிது. செழிப்பாக அந்த தடவை நடு நடுவையும் திருப்தியாக நட்டுடலாம். நட்டு முடிக்க போகிறோம். இன்னும் அடுத்தால இன்னும் நாளைக்கெல்லாம் நாளை கழித்து ரெண்டு மூணு உரம் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு தாத்தா. அதனால் அந்த வேலையும் பார்க்கணும். கொண்டு போட்டு மூணு நாள் ஆச்சு. இதில் மொத்தமாக மூணு மணி நேரத்துக்கு கொண்டு வந்து போட்டுட்டேன். இன்றைக்கி தான் ஆள் வந்திருக்காங்க. கொஞ்சம் பொறுத்து ஆளை நட சொல்லணும். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பங்கு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமான சேதாரத்தை சந்தித்த இடம். ஏன்னா நம்ம வயலுக்கு எப்போமாவது வந்துட்டு போகிறோம். அவர் தாத்தா தான் மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு இருக்கார் ஃபுல்லாகவே. நான் எப்போமாவது வந்து போய்கிட்டு இருக்க காரணத்தினால அதிக அளவிலான கொக்கு நாரை எல்லாமே பங்கில் உழப்பி ரொம்ப சேதாரம் ஆகிப்போச்சு. அதனால் நாற்றும் எக்ஸ்ட்ரா போடக்கூடியதாகி போச்சு. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாற்றுகள் தட்டுப்பாடு வரும். அந்த தட்டுப்பாடு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்றை பிச்சு இன்னொரு நாற்றா ரெண்டு நாற்றா போடுவோம். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். தவிர இந்த மாதிரி நம்ம நாற்று அதிகமாக வாங்கி காசு கொடுத்து வாங்கி செலவு பண்ணி போட்டது கிடையாது. இந்த வருஷம் தான் அப்படி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து இறைவன் அதிக அளவிலான வருமானத்தை கொடுப்பாரு அப்படி சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நம்பி நம்முடைய வேலைகளை பார்த்துட்ருக்கோம்.
நாற்று நடுறதுக்கு ஆள் மட்டும் விட்டால் போதாது, நானும் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ரெண்டு மணி நாற்றை என் கையால் எடுத்து பிச்சு நட்டுக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது வருஷம் நெல் நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். போன வருஷமும் நான் தான் பண்ணேன், இந்த வருஷம் நான் தான் பண்ணேன். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் இது ரெண்டாவது விவசாயம் நான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் முதலீடு அதிகமாக இருந்தாலுமே கஷ்டப்பட்டு விவசாயத்தை பார்த்தோம் அப்படின்னா கடைசியில் ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நாம் பண்ணிகிட்ருக்குறோம். இது ஐம்பது மணி நேரத்தை நம்ம வீட்டாள் நின்றுச்சுன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு ஆள் நின்னாலே போதும். நம்ம வீட்டாள் வராது அப்படிங்கிற காரணத்தினால ஆள் விட்டு தான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சுது. அதனால் ஆள் விட்டு ஆளோட ஆளாக நானும் நம்மளுடைய பங்கில் நெல் நாற்றை நட்டு பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த பங்கு பார்த்தீங்கன்னா நான் ஒத்தையில் வச்ச வரப்பு தான். நான் வரப்பு வச்ச காரணத்தில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் வீடியோ எடுக்க முடியலை. அதனால் வேலை முடிஞ்சு நாற்று நட்டு நெல் வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பருவத்தில் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஓகே நண்பர்களே, நம்முடைய வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுறேன். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ பார்க்கறதா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த இதோட சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.